AMITHSHA டேபிளுக்கு சென்ற ரிப்போர்ட், மூச்சு விடக்கூடாது. டெல்லியில் இருந்த எடப்பாடிக்கு வந்த PHONE CALL. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சமீபத்தில் மதுரை வந்து சென்ற பின்பு தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பு நீடித்து வருகிறது. குறிப்பாக திமுகவுக்கு எதிராக பல ஊழல் குற்றச்சாட்டுகளை அமித்ஷா பேசியிருந்தாலும் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று பேசிய பேச்சு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. திமுக ஆட்சியில் நடைபெற்ற டாஸ்மாக் ஊழல் மற்றும் பல குற்றச்சாட்டுகளை அமித்ஷா பேசியதை மறைக்கவே வரும் 2026 சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என அமித்ஷா பேசிய பேச்சை பெரிதுபடுத்தி விவாத பொருளாக மாற்றுகிறது திமுக என அதிமுக தரப்பினரும் பதிலளித்து வருகிறார்கள். அதே நேரத்தில் அமித்ஷா மதுரை வந்து சென்ற பின்பு தேமுதிக மற்றும் பாமக தரப்பினரும் கூட்டணி ஆட்சிதான் என குரல் கொடுக்க தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான பின்பு தமிழக பாஜகவில் இருக்கும் தலைவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் எந்த ஒரு குழப்பமும் வராதபடி மிக கவனமாக பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சமீபத்தில் பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்துள்ளது. நிகழ்ச்சி ஒன்றில் ராஜேந்திர பாலாஜி பேசிய பேச்சு கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருக்கிறது. நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ராஜேந்திர பாலாஜி, EPS இருக்கும் இடத்தில் மதவாதம் இருக்காது, மதவாதம் துளிர்விட்டால் அங்கு EPS இருக்க மாட்டார் என பேசியவர் மேலும் கூட்டணி ஆட்சி என்று யார் சொன்னது? தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில்தான் ஆட்சி நடக்கும். பெருவாரியான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட அதிமுக தலைமையில்தான் ஆட்சி அமையும் என ராஜேந்திர பாலாஜி பேசியிருந்தார். இதில் EPS இருக்கும் இடத்தில் மதவாதம் இருக்காது, மதவாதம் துளிர்விட்டால் அங்கு EPS இருக்க மாட்டார் என ராஜேந்திர பாலாஜி பேசிய பேச்சு பாஜகவுக்கு எதிராக பேசுவது போன்று அமைந்திருக்கிறது என விமர்சனம் எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பின்பு மிக உன்னிப்பாக டெல்லியிலிருந்து அதிமுக பாஜக இரண்டு தரப்பையும் ஒரு குழு கண்காணித்து வருகிறது. அதாவது கூட்டணியில் ஏதும் குழப்பம் ஏற்படுத்தும் விதத்தில் இரண்டு தரப்பிலும் இருந்து யாரும் செயல்படுகிறார்களா என்கிற நோக்கில் டெல்லியில் இருந்து ஒரு குழு கண்காணித்து வருவதாக கூறப்படுகிறது. அப்படி கண்காணித்து வரும் குழு கொடுக்கும் ரிப்போர்ட் அமித்ஷா கவனத்திற்கும் எடுத்துச் செல்வதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ராஜேந்திர பாலாஜி EPS இருக்கும் இடத்தில் மதவாதம் இருக்காது, மதவாதம் துளிர்விட்டால் அங்கு EPS இருக்க மாட்டார் என பேசிய பேச்சு குறித்து டெல்லியில் இருந்து எடப்பாடி தரப்பை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுக சீனியர் தலைவர்களுக்கு எடப்பாடியிடம் இருந்து அதிரடி உத்தரவு ஒன்று சென்றிருக்கிறது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி குறித்து யாரும் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது, குறிப்பாக பாஜகவை சீண்டுவது போன்று யாரும் வாயே திறக்கக்கூடாது என எடப்பாடியிடம் இருந்து அதிமுக தலைவர்களுக்கு உத்தரவு சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் தனியார் ஏஜென்சி சமீபத்தில் தமிழக அரசியல் குறித்து நடத்திய சர்வே ரிப்போர்ட் அமித்ஷா கவனத்திற்கு சென்றிருக்கிறது. அதில் தற்போதைய கள நிலவரப்படி திமுக மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதை சுட்டிக்காட்டி, ஆனால் திமுகவுக்கு எதிராக இன்னும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இருந்ததாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.